கிரைம் ஸ்டோரிகள் 1. இது ஒரு அழகிய கிராமம். நகரத்துக்கு அருகிலே இருக்கிற ஒரு அழகிய கிராமம். இந்த கிராமத்தில் 100 குடிசைகளுக்கும் கம்மியான மக்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த கிராமத்தோட அழகுல மயங்காதவங்க யாருமே இல்லை. இந்த மக்கள் எல்லாம் அவங்க குலதெய்வம் மற்றும் பிறந்து வளர்ந்தது இந்த கிராமம்தான் சொல்லி அவங்க வாழ்க்கையை இந்த கிராமத்தை தவிர எதுவுமே அறியாத ஒரு அப்பாவிகளாக இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் வாரம் ஒரு 4 குடிசைன்னு பற்றி எரிந்து அசம்பாவிதங்கள் நடக்குது. தானே பற்றி எரியும் குடிசையை யார் நெருப்பு பற்ற வைக்கிறார்கள் தெரியாமல் குழம்பி போகிறாங்க மக்கள். இந்த சமயத்தில் தான் மக்களுக்கு தலைவராக இருக்கிற ஊர் தலைவர் ஒருவர் வந்து inspector துப்புராஜை சந்திக்கிறாரு. தங்கள் கிராமத்தில் இப்படி வாரம் வாரம் குடிசைகள் எரியறதை பற்றி சொல்கிறாரு. துப்புராஜ் வந்து துப்பறிவதில் வல்லவர். அவர் இந்த ஒரு கேஸை நான் சவாலாகவே எடுத்துக்கிறேன் வாங்கன்னு சொல்லி அந்த கிராமத்துக்கு போகிறாரு. ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியிலையும் ஒரு ஒரு காவலர்களை நிப்பாட்டுறாரு. இரவும் பகலும் தூக்கமின்றி எல்லா காவலர்களும் கண்காணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் அந்த வாரத்தில் துப்புராஜ் தூக்கம் கெட்டு கண்ணெல்லாம் பவளக்கல் மாதிரி வீங்கி இருக்கிற சமயத்தில் அவர் வீட்டுக்கு எல்லா காவலர்கள்ட்டையும் பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகும்போது காலையில் ஒரு 11 மணி இருக்கும், 11:30 தான் இருக்கும். கான்ஸ்டபிள் கண்ணாயிரம் ஐயா ஐயான்னு inspector வீட்டில் கத்துறாரு. உடனே inspector துப்புராஜ் ஓடி வந்து என்னாச்சு கண்ணாயிரம் கேட்குறாரு. ஐயா 4 குடிசையும் பற்றி எரிஞ்சிருச்சு ஐயா, யார் வச்சாங்கன்னே தெரியலன்னு சொல்லி சொல்கிறாரு. துப்புராஜ் உடனே ஜீப் எடுத்துகிட்டு வா கண்ணாயிரம் போகலாம் ஸ்பாட்டுக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போனால் அரை குடிசைகள்லாம் எரிந்தே விட்டது. மக்களுக்கு ஏதோ ஒன்று ஆபத்தா அப்படின்னு கேட்குறாரு. யாருக்கு எதுவும் ஆகலைங்க ஐயான்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. உடனே துப்புராஜ் வந்து துப்பறிய ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா மக்கள்கிட்டையும் அங்கே காவலுக்கு இருந்த காவலர்கள்ட்டையும் யாராவது புதுசாக வந்தாங்களா, யார் வீட்டுக்கா ஏதாவது உரம்பரைகள் வந்தார்களா, யாராவது நண்பர்கள்னு சொல்லி வந்தாங்களா, ஏதாவது தபால் கொடுக்குறேன்னு சொல்லி யாராவது வந்தாங்களான்னு அவரோட போலீஸ் மூளை கெட்டின மாதிரி எல்லா கேள்விகளையும் கேட்குறாரு. ஆனால் எல்லா கேள்விகளுக்கும் அனைவரும் சொன்ன பதில் இல்லை இல்லை இல்லை. இப்போது துப்புராஜுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. உடனே அவர் ஒரு ஃபோன் எடுக்கிறாரு. யாரிடமோ ஏதோ பேசுகிறாரு. காலை கட் பண்ணிட்டு அவர் வந்து ஸ்டேஷனுக்கு போயிடுறாரு. அப்போ தான் கான்ஸ்டபிள் கண்ணாயிரம் துப்புராஜிட்ட சொல்கிறாரு, ஐயா நீங்கள் வீட்டில் இருந்து நம்ம அங்கே போகிறதுக்குள்ளே அந்த கோயில் பூசாரிக்கு அருள் வந்திருக்குங்க ஐயா, சாமி ஆடி சொல்லியிருக்காரு, இந்த மக்கள் எல்லாம் ஏதோ சாபம் வாங்கிட்டதாகவும் 48 பிடாரி பேய்கள் இந்த கிராமத்தை சூழ்ந்து வரதாகவும், நீ அடிக்கடி இது மாதிரி சம்பவம் நடக்கத்தான் செய்யும், நீங்கள் வந்து சாபம் வாங்கிட்டீங்க, இனி இந்த கிராமத்தில் உங்களால் நிம்மதியாக வாழ முடியாதுன்னு குறி சொல்லியிருக்காரு ஐயா. மக்கள்லாம் ரொம்ப சாமிக்கு கட்டுப்பட்டவங்க, பயந்து இருக்காங்க ஐயா, எந்நேரமும் பேய் வந்து அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து விளைவிக்கணும்னு ரொம்ப பயப்படுறாங்கன்னு சொல்கிறார். உடனே inspector துப்புராஜ் வந்துட்டு பேயா அந்த சாமி அண்ணன் பூசாரியை கொஞ்சம் கூட்டிகிட்டு வான்னு சொல்கிறார். பூசாரி வராரு. அவர் அருகில் உட்கார வச்சு, சொல்லுங்கள் பூசாரி ஐயா, என்ன நடந்துச்சு, எப்போ அருள் வந்துச்சு, எப்போ இருந்து நீங்கள் இது மாதிரிலாம் அருள் சொல்கிறீங்க அது மாதிரிலாம் கேட்குறாரு. ஐயா நான் அப்படின்னு அவரோட வரலாறெல்லாம் சொல்கிறார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத விதமாக துப்புராஜ் பூசாரியை கன்னத்தில் அரைஞ்சிடுறார். உண்மையை சொல்லு, நான் உன்னைய தண்டனை கொடுக்காம இப்படியே அமைதியாக உன்னை நான் வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கணும்னா உண்மையை சொல் அப்படிங்கிறார். உடனே பூசாரி, ஐயா சாமி குத்தம் ஆகிடும் ஐயா, நீங்கள் என்னை இப்படிலாம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறார். உடனே துப்புராஜ் இன்னொரு கன்னத்துலையும் அறை விட்டு, அத்தனை மக்களோட வாழ்க்கையே அங்கே போயிட்டுருக்கு, அவங்களோட கஷ்டத்தோடவா எனக்கு சாமி குத்தம் ஆக போகுது அப்படின்னு சொல்லி அடித்து உண்மையை சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கத்துறார். உடனே பூசாரி அடிக்கு பயந்து உண்மையை சொல்கிறேன் ஐயா, உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உண்மைகள்லாம் சொல்கிறாரு. அப்போ கண்ணாயிரத்தையும் அழைச்சிக்கிட்டு பூசாரியும் அழைச்சிக்கிட்டு inspector துப்புராஜ் கிராமத்துக்கு போகிறாரு. அங்கே மக்கள் எல்லாம் உள்ளே போகிறதுக்கு, வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு பயந்துட்டு வெளியிலேயே ஒன்று கூடி நிற்கிறாங்க. அப்போ துப்புராஜ் சொல்கிறாரு, நீ எல்லாம் நீங்கள் தைரியமாக அந்த கிராமத்தில் நீங்கள் வாழலாம், நான் உங்களெல்லாம் ஆட்டி படைச்சிட்டு இருந்தேன், அந்த பேய்களோட தலைவனை நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது பூசாரி மட்டும் நடுங்கிட்டே நிற்கிறாரு. மக்கள் எல்லாரும் பூசாரியை பார்க்குறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, அதை சொன்னதும் பூசாரி தான், அருள் வந்து சொல்லிட்டாரு, அவர் மூலமாக நான் அந்த பேயை நான் பிடிச்சிட்டேங்கிறாரு. மக்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போ தான் inspector ஃபோனை எடுத்து காதில் வச்சு, சார் இப்போ நீங்கள் வரலாம், கரெக்டாக இருக்கும், நான் மக்கள்கிட்ட எல்லாம் பேசிட்டேன், உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, இப்போ நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மக்களுக்கு ஒன்றுமே புரியல. பேயை பிடிச்சிட்டேங்கிறாரு, ஃபோன் எடுத்து சார் நீங்கள் வாங்கன்னு சொல்கிறாரு, என்ன பேசுகிறாருன்னு புரியாமல் குழம்பி நிற்கிறாங்க. அப்போ தான் அங்கே போய் கப்பல் மாதிரி ஒரு வெளிநாட்டு கார் வந்து நிற்கிது. அதிலிருந்து வாட்ட சாட்டமாக ஒரு வெளிநாட்டு நபர் மாதிரி ஒரு இளைஞர் இறங்கி வராரு. அவர் முகத்தில் ஒரே சந்தோஷத்தோடு இறங்கி வராரு. உடனே வெல்டன் துப்புராஜ், நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கை கொடுக்குறாரு இன்ஸ்பெக்டருக்கு. அவர் தான் சார்லஸ். இந்த சார்லஸ் யார் அப்படின்னா, நம்ம ஒரு அழகிய கிராமம்னு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கிராமம் அது வெறும் கிராமம் மட்டும் இல்லைங்க. அந்த கிராமத்தோட நிலத்துக்கு கீழே விலை மதிக்க முடியாத கற்கள் பாறைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் வெட்டி எடுத்தால் பல கோடி வருமானம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உள்ளூர் வியாபாரிகள்லாம் கிராமத்து மக்கள்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. கிராமத்தை அவங்களுக்கே கொடுக்குற மாதிரி. மக்கள்லாம் கொடுக்க முடியாது, இது எங்கள் குலதெய்வம் வாழ்கிற இடம், நாங்கள் சின்னதுலேருந்தே பிறந்து வளர்ந்த இடம், நாங்கள் தரமாட்டோன்னு சொல்லி தவிர்த்திருக்காங்க. அப்போ தான் உள்ளூர் வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து, தொழிலதிபர்கள்லாம் சேர்ந்து போய் சார்லஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. சார்லஸ் பூர்வீகம் இதே ஊராக இருந்தாலும் அவர் வசிக்கிறதெல்லாம் வெளிநாட்டில் தான். அவருக்கு இந்த சென்டிமெண்ட்லாம் வேலைக்காகாது. அவர் ஒரே செட்டில்மெண்ட்டில் இதை நான் வாங்கி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா தொழிலதிபர்ட்டையும் சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் மக்கள்கிட்ட வந்து வேறொரு ஆள்களை வச்சு பேசும்போது அது நடக்கலை. அந்த தோல்வி அவர்னால ஏற்றுக்க முடியல. இந்த இடத்த நான் வாங்கிட்டு தான் நான் வெளியூருக்கே போவேன், வெளிநாட்டுக்கே போவேன்னு சொல்லி முடிவெடுக்கிறார். இது அவருக்கு ஒரு ஈகோ பிரச்சனையாக ஆகிடுது.
உடனே அவர் மக்களோட சென்டிமெண்ட்டோட விளையாட ஆரம்பிக்கிறார். பேய், பூதம், கடவுள், சாமின்னு தான் மக்கள் நம்புவாங்க. அவங்களோட ப்ளஸ்ஸும் அதுதான், அவங்களோட மைனஸும் அதுதான் தெரிஞ்சுக்கிட்ட பிஸ்னஸ் மேனான சார்லஸ் பூசாரியை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பூசாரிக்கு கொஞ்சம் காசு கொடுத்து அருள் வந்த மாதிரி பேச விட்டுருக்காரு. எப்பெல்லாம் மக்கள் குழப்பம் தீராங்களோ அப்போல்லாம் ஒரு அருள் சொல்லி சொல்லி மக்களை குழப்பத்தை பயத்தை அதிகப்படுத்தி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ தான் சார்லஸ் சொல்கிறாரு, நீங்கள் என் மேலே தேவையில்லாத பழி போடுறீங்க. நான் அந்த கிராமத்தை வாங்க ஆசைப்பட்டேன், ஆனால் மக்கள் தரல, நான் திரும்பி போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஏன் போய் இவங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் inspector துப்புராஜ் சொல்கிறாரு, இன்னியும் உங்களோட நடிப்புங்க செல்லாது, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தருக்கு கால் பண்ணி அவர் ஸ்பீக்கரில் போடுறாரு. அப்போ தான் துப்புராஜ் சொல்கிறாரு, இவன் என் நண்பன், கெமிஸ்ட்ரி லேப் வச்சுருக்கான், பெரிய அறிவாளி, கவர்மெண்ட்லேருந்து நிறையா அவார்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கான், இவன் சொன்னால் நீங்கள் நம்புவீங்கள்ல அப்படின்னு சொல்லி ஸ்பீக்கரில் சொல்கிறாரு. சொல்லு நண்பா, இது எப்படி நடந்திருக்கும், எப்படி குடிசைகள்லாம் ஆட்கள் இல்லாமல் தானாகவே பற்றி எரிஞ்சிருக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த ஃபோனில் மறுமுனையில் இருந்தவர் சொல்கிறாரு, பாஸ்பரத்தோட சூடகத்தை மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, சாமிக்கு காமிக்கிற அந்த சூடம் வந்து பாஸ்பரத்தில் பொடி பண்ணி கலக்கியிருக்காங்க, மாட்டு சாணத்தோட பெட்ரோலையும் கலந்து மிக்ஸ் பண்ணி இதை எல்லாத்தையும் சேர்த்து உருண்டை ஆக்கியிருக்காங்க, பந்து மாதிரி ஆக்கி ஒவ்வொரு குடிசை மேலேயும் வச்சுருப்பாங்க, வெயிலுக்கு அது பற்றி எரியும். இதுதான் அவங்க போட்ட திட்டம், இதனால தான் ஆட்களே இல்லாமல் குடிசை தானாக எரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் பூசாரி கைகூலியாக சார்லஸ்க்கு இருந்ததும் வந்திருக்கு. சார்லஸ் தான் மாட்டிக்கொண்டதும் எந்த ஒரு பேச்சுக்கும் இடம் இல்லாமல் தலையை குமிஞ்சிடுறான். மக்கள் பூசாரியோட சாயம் வெளுத்ததையும் சார்லஸையும் பார்த்து கேவலமான முறையில் திட்டுறாங்க. இப்படியும் அந்த காசுக்கு அலைவீங்களா, எங்களோட நம்பிக்கையில் நீங்கள் இப்படி விளையாடக்கூடாது நல்லா அப்படின்னு சொல்லிட்டு துப்புராஜ் அவருக்கு நன்றி சொல்கிறாரு. அவரும் ரொம்ப நன்றிக்கணும், தனக்கு சவாலான இந்த கேஸுக்கு முற்றுப்புள்ளி கிடைச்சதை நினச்சி சந்தோஷப்படுறாரு.